நம்ம கப்பல் தீ விபத்து பத்தி ஏற்கனவே பார்த்தோம். இப்போ அந்த கப்பலை ஆழ்கடலுக்கு இழுத்துட்டு போக இந்திய மீட்புப் படையினர் எடுத்த துணிச்சலான முயற்சியை பத்தி தான் பார்க்க போறோம். நம்பவே முடியாத ஒரு அசத்தலான சம்பவம். நம்ம கொழும்பு துறைமுகத்திலிருந்து மும்பை போன M V Wan Hai five nought three கப்பல் கண்ணூர் பக்கத்துல திடீர்னு தீ பிடிச்சிடுச்சு. கப்பல்ல இருந்த இருபத்தி இரண்டு பேர்ல பதினெட்டு பேரை காப்பாத்திட்டாங்க. ஆனா ரெண்டு பேருக்கு காயம், நாலு பேரை காணோம். இந்திய கடலோர காவல் படை, இந்தியன் கோஸ்ட் கார்டு கப்பல்கள் தண்ணிய பீச்சி அடிச்சு தீ அணைக்க போராடிட்டு இருக்காங்க. கப்பல் நகர்ந்துகிட்டே இருக்கிறதால தீ அணைக்க ரொம்ப கஷ்டமா இருக்காம். நாற்பது சதவீதம் தீ அணைச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. முன்ன வெடி சத்தம் கேட்டுச்சாம், இப்போ அது நின்னுடுச்சாம். ஆனாலும் புகை வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா கப்பல்ல ரெண்டாயிரம் டன் எரிபொருளும் இருநூற்று நாற்பது டன் டீசலும் இருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் தீ பிடிச்சா நிலைமை மோசமாகும்னு பயப்படுறாங்க. இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, MERC போர்பந்தர் குழுவினர் இந்தியன் கோஸ்ட் கார்ட் ஹெலிகாப்டர் உதவியோட கப்பல்ல இறங்கி கயிறு கட்டி ஆழ்கடலுக்கு இழுத்துட்டு போக முயற்சி பண்றாங்க. இது ஒரு பெரிய சாதனை தான். நம்ம கேரளால இருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்துல இந்த கப்பல் இருக்கு. இது ஆழ்கடலுக்கு இழுத்துட்டு போறதுல தான் எல்லாரோட கவனமும் இருக்கு. இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்காம இருக்க நாம இன்னும் ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் நம்மள பாதிக்காம இருக்க என்னெல்லாம் செய்யலான்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.